வணக்கம் அன்பு கூடல் டிவி நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் அன்பழகன் ஆசிரியர் மகள் செல்வி ஆன்சி அவர்களின் நிச்சயதார்த்த விழாவின் முக்கியமான அம்சங்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். கடந்த வீடியோவில் மணமகள் சீர்வரும் விழாவை பார்த்தோம். இப்போது தொடர்ச்சியாக நிச்சயதார்த்த விழாவை பார்ப்போம். இப்போது ஆர்சி போதகர் வந்திருந்து இப்போது விழாவை நடத்தி வைப்பார்கள். தொடர்ந்து பாருங்கள்.
கொள்ளுங்கள். மன்றாடுவோமாக. எங்கள் வானக தந்தையே, உலக மாந்தர் அளவற்ற உமது அன்பின் மேன்மையை கண்டுணராமல் உம் திருமகனை மனிதனாக உயர்த்திருக்கிறீர். அவ்வாறே நாங்களும் வெளிப்படுத்த வேண்டும் என்று விளைகின்றீர். இதோ உன் திருமுன்பாக இங்கு நிற்கும் ஆன்சி ஜோசுவா இவ்விருவரும் திருமண அருள் சாதனத்தால் இல்லறத்தில் இணைந்து வாழ தங்கள் இசைவை வெளிப்படுத்த முன்வந்துள்ளார்கள். இந்த ஒப்பந்தத்திற்கு அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த பொருள்களை நிறைவாக ஆசீர்வதித்து புனிதப்படுத்தீர்கள். இவர்கள் தங்கள் விருப்பத்தில் உறுதியாக நின்று நிறைவாக ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவாராக.
இப்போது ஆர்சி போதகர் அவர்கள் மணமக்களுக்கு மாலை எடுத்து கொடுத்து இருவரும் பரஸ்பரம் மாற்றிக்கொள்ள செய்து பின்பு மோதிரத்தையும் கொடுத்து பரஸ்பரம் மாற்றிக்கொள்ள சொல்கிறார்கள். அதைத்தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த வீடியோவை தனியாக ஷார்ட்ஸ் வீடியோவாக நாம் அப்லோட் செய்திருக்கிறோம். பார்க்காதவர்கள் பாருங்கள். இத்துடன் ஆன்சி மற்றும் ஜோசுவாவுக்கு நிச்சயதார்த்தம் முடிவாகிவிட்டது. இனி தொடர்ந்து போதகர் அவர்கள் அவர்களை வாழ்த்துவார்கள். அதனை தொடர்ந்து உறவினர்களும் நண்பர்களும் புதிதாக திருமண பந்தத்தில் இணையப் போகும் தம்பதிகளை வாழ்த்தி சொக்காரர்கள் பரிசு கொடுத்து மற்றும் புகைப்படமும் வீடியோவும் புதிய மணமக்களோடு இணைந்து எடுத்துக்கொள்வார்கள். தொடர்ந்து விழாவை இசையுடன் பாருங்கள். இப்போது மணமகளின் தாத்தா பாட்டி ஆகியோர் மணமகன் மற்றும் மணமகளுக்கு நெற்றியில் திலகமிட்டு வாழ்த்தி பண பரிசும் வழங்குகிறார்கள்.
இப்போது நிச்சயதார்த்த தம்பதிகளை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் அப்பாத்துரை ஸ்டோர் உரிமையாளர் இப்போது மணமக்களை மணமகளின் தகப்பனார் திரு அன்பழகனோடு இணைந்து வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் முன்னாள் கூடன்குளம் பஞ்சாயத்து தலைவர் ப. எழிலரசு அவர்கள். இப்போது ஆன்சி மற்றும் ஜோசுவாவை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் புனித அன்னம்மாள் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு ராபின்சன் அவர்கள் மற்றும் அவர்கள் குடும்பத்தினர் மற்றும் ஆன்சியின் தாத்தா பாட்டி ஆகியோர் இணைந்து இப்போது புதுமண மக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
நான் தவித்திடு.
தொடர்ந்து மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் ஆன்சியின் தாய்மாமா திரு ஜெகதீஷ் அவர்கள் தனது குடும்பத்தோடு இணைந்து ஆன்சியையும் ஜோசுவா அவர்களையும் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது வருங்கால தம்பதியினரை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் அன்பழகனின் நண்பரும் எனது அத்தானும் ஆகிய திரு Ponraj sub inspector of police அவர்கள் தனது குடும்பத்தோடு வந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போ.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர் தொழிலதிபர் திரு முத்துராஜ் அவர்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் அன்பு நண்பரும் ரிஷி மெலோடிஸ் ஓனருமான திரு டைனஸ் அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது நிச்சயதார்த்த தம்பதியை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் திரு லயன் செல்வன் தொழிலதிபர் அவர்கள். அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து எங்களது சிஎஸ்ஐ சபையைச் சேர்ந்த திரு ஏபி முத்து அவர்களும் அவருடைய மகன் ஆஸ்டின் ஆசிரியர் அவர்களும் இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள் குடும்பமாக.
இப்போது வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் அன்பு நண்பர் ஜேஸ்பன் அவர்கள். தொடர்ந்து அன்பு நண்பர் VPR மணி அவர்கள் தனது குடும்பத்தோடு இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் அன்பழகனின் நண்பரும் மற்றும் ஆசிரியருமான திரு வில்சன் அவர்கள் குடும்பமாக இணைந்து வந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து திருமண பந்தத்தில் இணைய இருக்கும் புதுமண தம்பதியினரை வாழ்த்த பல்வேறு நண்பர்களும் உறவினர்களும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது காத்து கொண்டிருப்பவர்கள் திரு ராஜா ஆசிரியர் அவர்கள், திரு திருநெல்வேலி ராஜேஷ் அவர்கள், செல்வகுமார் ஆசிரியர் அவர்கள், ஜாக்சன் தொழிலதிபர் அவர்கள், அருள்ராஜ் ஆசிரியர் அவர்கள் மற்றும் கூடன்குளம் பிரபல தொழிலதிபர் திரு ஜான் அவர்கள் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது அன்பு நண்பர் ஜெயக்குமார் ஆசிரியர் அவர்கள் தனது மகன் மற்றும் மனைவியோடு வந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் தொழிலதிபர் திரு ஆறுமுகசாமி அவர்கள்.
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் முன்னாள் அதிமுக மேற்கு பகுதி கவுன்சிலரும் இந்நாள் கூட்டுறவு சங்க தலைவருமான திரு அன்பு நண்பன் இ. சுரேஷ்குமார் பிகாம் அவர்கள் தனது குடும்பத்தோடு இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் அன்பு அத்தான் குமார் அவர்களும் அக்கா சுதா கூடன்குளம் வார்டு கவுன்சிலர் அவர்களும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது புது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றவர்கள் அண்ணன் அன்பையா அவர்கள் குடும்பத்தினர், அவருடைய மகன் மற்றும் மருமகள்கள், மகள் மற்றும் குடும்பத்தார் அனைவரும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களுக்கு சிலுவையிட்டு ஆசீர்வாதம் வழங்குபவர்கள் ஆன்சியின் அன்பு பாட்டி, ஓய்வு பெற்ற முன்னாள் ஆசிரியை திருமதி அருள் மாணிக்கம் அவர்கள் இப்போது குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகள் ஆன்சியின் அன்பு அத்தை அன்பரசி, அவருடைய கணவர், அவருடைய மகள் மற்றும் மருமகன் என அனைவரும் குடும்பத்தோடு இணைந்து வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது வாழ்த்த வந்திருப்பவர்கள் ஆன்சியின் அன்பு அத்தைகள். மூன்று அத்தைகளும் ஒரே சமயத்தில் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது விழா முடிவடையும் கட்டத்தை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கின்றது. தற்போது புகைப்படம் எடுத்துக்கொண்டிருப்பவர்கள் மணமகனின் தாயார் மற்றும் தகப்பனார், தம்பி ஆகியோர் இணைந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் கான்ட்ராக்டர் திரு பாலன் அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் அன்பு நண்பர் அமிர்தலிங்க ராஜா அவர்கள் குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து ஆன்சியின் தகப்பனார் அன்பழகன் அவர்களும். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் தகப்பனார், தாயார் மற்றும் தங்கைகள் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் RD மணி அவர்களும் அவர்கள் குடும்பத்தினரும் இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது ஆன்சியை வாழ்த்த வந்திருப்பவர்கள் ஆன்சியின் அன்பு சித்தப்பாக்கள் இரண்டு பேரும் ஆண்டனி தாஸ் ஆசிரியர் அவர்களும் துரை ஆசிரியர் அவர்களும் தங்களது குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது ஆன்சியை வாழ்த்த வந்திருப்பவர்கள் ஆன்சியின் அன்பு அத்தை அனிதா ஆசிரியை மற்றும் அவருடைய கணவர் திரு ஜேசு ஆசிரியர், அவருடைய தம்பி குடும்பத்தார் மற்றும் அனைவரும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தற்போது ஆன்சியின் தோழிகள் அனைவரும் இணைந்து நிச்சயதார்த்த கேக் வெட்டுவதற்காக கேக் வாங்கி கொண்டு வந்து கேக் வெட்டும் விழாவை சிறப்பாக நடத்தி தோழியோடு இணைந்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த கேக் வெட்டும் நிகழ்ச்சியை நமது கூடல் டிவியில் நீங்கள் ஷார்ட்ஸாக காணலாம். இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் திரு கிங்சன் ஆசிரியர் அவர்களும் அவருடைய மனைவி ரூபா கிங்சன் மாவட்ட பஞ்சாயத்து திமுக கவுன்சிலர் அவர்களும் இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இதனை தொடர்ந்து இந்த விழாவானது நிறைவுற இருக்கின்றது. கடைசியாக நாமும் நமது கூடல் டிவி சார்பில் நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டோம். தொடர்ந்து மணமகளின் குடும்பத்தினர் இணைந்து மணமக்களோடு புகைப்படமும் வீடியோவும் எடுத்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இத்துடன் இந்த நிகழ்ச்சியானது நிறைவேறுகிறது. இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தாக நெய் சோறு, மட்டன் மற்றும் சிக்கன் 65, ரவா கேசரி மற்றும் பாயாசம், பப்படம் என சிறப்பான விருந்து வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. அந்த விருந்தை நாம் சென்று இப்போது பார்க்கலாம். அதற்கு முன்னால் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பவர்கள் அன்பழகனின் உறவினர்கள், நண்பர்கள் சாப்பிட்டுவிட்டு விழாவை அமைதியாக உட்கார்ந்திருந்து பார்த்து ரசித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் கேப்டன் திரு தாமஸ் அவர்கள்.
இப்போது கடைசி பந்தியில் மணமக்களும் மணமக்கள் குடும்பத்தினரும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பந்தியில் தான் நாமும் சாப்பிட்டு விட்டு வீட்டிற்கு கிளம்பினோம். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் அன்பழகன் வீட்டு நிச்சயதார்த்த விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடங்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் டிவி. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.